அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் குளித்தலை கிட்சன் சேனலுக்கு கொஞ்சம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை வரவேற்கிறோம். லாஸ்ட் சேனலில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தோம். அது கொஞ்சம் பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு மனிதனுக்கு ஏன் 32 பற்கள் இருக்கின்றன, அதுதான் நாம் கேட்ட விஷயம். அதாவது எந்த ஒரு சாப்பாட்டை நாம் சாப்பிட்டாலும், எந்த ஒரு விஷயத்தை சாப்பிட்டாலும் 32 முறை, குறைந்தபட்சம் 32 முறை நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். அதுக்காகத்தான் மனுஷனுக்கு 32 பற்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதில் இந்த விஷயத்தை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்விஸ்ட் கடைசியில் இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். லாஸ்ட்டாக அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நாம் வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு GODHUMAI ADAI. யார் வேணால் இதை செஞ்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ரெசிபியை நாம் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னங்கிறதுக்கு நாம் சொல்கிறேன் நான். இதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னா, கோதுமை மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், தண்ணீர். இது மட்டும் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ கோதுமை மாவை நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே வாங்க. ரொம்பவும் தண்ணியாக போயிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அடை தட்டுற அளவுக்கு ஒரு பதமாக வந்து இருந்துச்சுன்னா போதும். அது வரைக்கும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை கரெக்டாக ஊற்றிக்கிட்டே வந்து அது கரெக்டாக அந்த அடை தட்டுறதுக்குரிய அளவுக்கு அந்த கோதுமை மாவை வந்து நீங்கள் வந்து நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸிலையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். மேலே வந்து தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த அடை மாவு இருக்கு இல்லையா, அந்த அடை மாவை வந்து நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சின்ன உருண்டை மாதிரி அந்த அடை மாவை லேசாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம அந்த தோசைக்கல் மேலே மெதுவாக அதை வச்சு மெதுவாக அப்படியே தட்டு, அந்த அடை பதத்தில் அப்படியே தட்டுங்க. கொஞ்சோண்டு தண்ணியை லேசாக தொட்டுக்கிட்டு தட்டுனீங்கன்னா அந்த கையில் ஒட்டாமல் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்ததற்கு பிறகு திருப்பி போட்டுட்டு அடுப்பை திரும்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கு பிறகு இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி திருப்பி போடுங்க. அந்த வெந்த பதம் நமக்கு தெரியும். அந்த வெந்த பதம் வந்ததற்கு பிறகு அதை எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா நல்லா அற்புதமான சுவையான இன்ஸ்டண்ட்டாக நாம் செய்யக்கூடிய ஒரு GODHUMAI ADAI சூப்பராக ரெடி ஆகிடும். இது சொல்கிறதுக்கு தான் நமக்கு நிறையா டைம் ஆகுமே ஒழிய, நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 10 மினிட்ஸ்குள்ளார நீங்கள் இதை பண்ணிடலாம். ஸோ அற்புதமான இந்த கோதுமை அடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிப்பியை செஞ்சவங்களே உங்களுக்காக ஒரு 2 ஸ்பெஷல் டிப் கொடுக்குறாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணோன்னே உடனே சுட்டுடலாம், புளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதனோட வேறு ஏதாவது சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன அப்படின்னா, மனிதனுக்கு ஏன் 5 விரல்கள் இருக்கின்றன? ஒவ்வொரு கையிலையும் 5 விரல் இருக்குது. இப்போ ஏன் அது ஒரு 6, 7, 8 அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அல்லது ஒரு 3 4 விரலோட ஏன் நிறுத்தியிருக்கக்கூடாது? இறைவனுடைய படைப்பில் ஏன் 5 விரல்கள் இருக்கின்றன? ஸோ இதற்கான பதிலை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் இதற்கான பதில் நான் சொல்கிறேன். Thank you.